யாரிடம் எப்படி பேச வேண்டும்? ஒரு பெரிய சந்தையில் சுரேஷ் என்ற பழக்கடைக்காரர் இருந்தார். எல்லோரிடமும் அன்பாகவும் மரியாதையுடன் பேசுபவர் அவரின் பழக்கமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு முதியவர் வந்து, உன்கிட்ட நல்ல பழங்களும் நல்ல நடத்தையும் இருக்காது போல இருக்கு என்றார். சுரேஷ் சிரித்துக்கொண்டு, மாமா, உங்க இடத்தில் நானும் இருந்தால் கசப்பானவனா என்றார். முதியவர் சிரித்து பதில் கொடுத்தார், உன் பேச்சு இனிமையா இருக்கு, அதே மாதிரி பழங்களும் இருக்கும்னு நம்புறேன். மற்றொரு நாள் ஒரு வாடிக்கையாளர் கோபமாக, உன் கடை காலியா இருக்கே, நீ சரியா வேலை செய்யாதவனா என்றார். சுரேஷ் அமைதியாக, மன்னிக்கவும் அண்ணா, இன்னைக்கு சில பொருட்கள் இல்லை, உங்களுக்கு வேற உதவி வேண்டுமா என்று கேட்டான். அதை கேட்டு வாடிக்கையாளர் சிரித்தார். உன் பேச்சு மட்டும்தான் உன்கிட்ட பெரிய பலம். இந்த வெற்றிக்கான ரகசியம் என்ன என்றால் கேட்பவர்களுக்கான கருத்து. அன்பும் அமைதியும் கொண்ட வார்த்தைகள் வாழ்க்கையில் வெற்றி தரும் ரகசியமாகும்.